நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது S T media Tamil.
வேறு சத்தம் போடக்கூடாது. செல்லிருந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கிடுங்க.
ஏய்
போட சத்தம் போடாதீங்க. பதினஞ்சு.
தானே தன்னம் தனி தானே தன்னம் தனி தானே தன்னம் தானே தன்னம் தனி தானே தன்னம். பாற்கடலில் பள்ளி கொண்ட நரண பள்ளி கொண்ட பச்சை மாலே நாராயண அலைகடலில் பள்ளி கொண்ட நரண பள்ளி கொண்ட அச்சுதரே வைகுண்டநாதா பிள்ளை இல்ல மன்னருக்கு நரண மன்னருக்கு பிள்ளைகளி தீர்த்தவரே குழந்தை இல்ல கோசலைக்கு நரண கோசலைக்கு குழந்தைகளி தீர்த்தவரே மதள இல்ல மன்னருக்கு நரண மன்னருக்கு மதளகளி தீர்த்தவரே. கேன்சர் நோய்க்கு ஒரு ஆள் வைத்தியம் பண்ணிட்டு இருக்காரு, கூப்பிடுங்க.
ஏம்மா கேன்சர் நோய்க்கு யாரும்மா வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கா? கேன்சர் நோய்க்கு வைத்தியம் பார்த்துட்டு வாங்க. போங்க போங்க போங்க, யாரும் போங்க.
கேன்சர் நோய் நீங்களா? எந்த ஊரு?
ஆ
ம், என்ன சொன்னாங்க டாக்டரு? ஆ
பார்த்து
ஆ
ஆறு மாதம்.
நாலு மாதம் சாப்பிட்டா சாப்பிட்டா போதுமா? சாப்பிட்டா போதுமா ஐயா? ஆ எப்படி உயிர் வேணும். என்ன வேலை பத்தி
ரொம்ப வேலை செய்யும்.
இல்லையா? சாப்பிட்டா போதுமா? சாப்பிட்டு நோயை தெளிச்சு வச்சா போதுமா? ஆ ஐயா ஐயா நோயை தெளிச்சு தராரு. இதுக்கு மேலே அந்த வில்லங்க வராது. இனி மாம்சம் சாப்பிடக்கூடாது, பரவாயில்லையா? ஆ அப்போ ஐயா இருந்து உமக்கு தெளிவு தராரு, சரியா? ஐயா பார்க்கணும் இல்லை முடியும்
ஐயா பக்கம் முழங்கிடணும்.
முழுங்க முழுங்க முடியுதா? ம் ம் ஐயா நினச்சிக்கிடும். நீ மாம்சம் ஆயுசுக்கும் சாப்பிடக்கூடாது. மட்டனும் சிக்கனும் கோழி சாப்பிடக்கூடாது. என்ன குடியும்? மண்ணும் தண்ணி மருந்து குடியும். குடிக்க முடியுதா? ஆ சாப்பிடும். ஐயா நினச்சி
பையா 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 அவசரம்
இது அவசரம் இல்லாமல்
அவசரம் இல்லாமல் சாப்பிடணும்.
இல்லை, பொறுமையாக சாப்பிட்டா போதும். ஒன்றும்
நாலு மாதம் ஆச்சுல சாப்பிட்டு மெதுவாக சாப்பிடணும். சாப்பிடும்
கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடணும்.
ஐயா நினச்சி சாப்பிடும். சாப்பிட முடியுதா?
பையா பையா சாப்பிடுங்க.
நிதானமாக சாப்பிடும், அவசரம் இல்லை. சாப்பிட முடியுதா? ம்
கூட யாரும்
கூட ஆள் வந்திருக்கா? நீர் மட்டும் வந்திருக்காங்களா?
கூட கூட யாரும் வந்துருக்காங்களா?
சரி சரி சரி, சாப்பிடு. மெதுவாக சாப்பிடு, மெதுவாக சாப்பிடு, மெதுவாக சாப்பிடுமியா?
ஒன்றும் அவசரம் இல்லை, மெல்ல சாப்பிடும்.
அப்படியா ஐயா? ஊரில் வச்சு இப்படி பழம் எதுவும் சாப்பிடுவாரா? ஆ சாப்பிட மாட்டார்.
சாப்பிட முடியாது.
இப்போ சாப்பிடுதாரா பழம்? சாப்பிட முடியுதா? கேட்டனால சொல்லக்கூடாது.
நான் சாப்பிட நான் சாப்பிட்டு ஆறு மாதம் ஆகுது.
ஆ
பழம் சாப்பிட்டேன்.
அங்கே சொல்லு, அங்கே ஏன்ட்டு சொல்லக்கூடாது. ஏ சொல்லு,
ஏம்மா என்ன சொல்லுதுங்க?
அங்கே சொல்லும்.
நான் பழம் சாப்பிட்டு ஆறு மாதம் ஆகுது.
காலையில் வரும்போது சொல்லுது, சுவிட்ச் ஆஃப் பண்ண சொல்கிறேன்.
சோறு திங்க முடியல.
ஆ
இப்போ தான் இங்கே வந்து திங்க.
ஒரு சாமியார் செட் பண்ணி செய்தாருன்னு சொல்லிடக்கூடாதுல்ல? இல்லையா? வெளியே பார்க்கக்கூடிய மக்கள் இப்படி சொல்லுவாங்கல்ல, சாமியார் செட் பண்ணி ஆள இப்படியெல்லாம் செய்தாருன்னு சொல்லி மக்கள் பேச ஆரம்பிச்சிருவாங்களா? அதுக்கு தான் நீர் தான் ஆதாரம். இந்த ஆள் சாப்பிட்டு ஆறு மாதம் ஆச்சான். நீர் சொல்ல ஆள்கிட்ட சொல்லிடும். ஐயா அங்கே ஆள்கிட்ட நீர் சொல்லு, நாங்கள் சொல்லக்கூடாது.
நான் சாப்பிட்டு ஆறு மாதம் ஆகுது. இன்னைக்கு தான் அதை பழம் சாப்பிட்டு.
பையா பையா தண்ணி வேணுமா?
தண்ணி என்ன கொடுங்க.
இப்போ தமிழர்
சாப்பிடும் மெதுவாக சாப்பிடும்.
பையா சாப்பிடுவாங்க.
அவசரம் இல்லாமல் சாப்பிடுமியா? கொஞ்சம் கழிச்சுனாலும் பரவாயில்ல, வச்சிருந்து கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடும். சரியா? அவசரம் இல்லை, மெதுவாக மெதுவாக சாப்பிடும். இந்தாரும்
தண்ணி கொண்டு
போதும், நீர் விடக்கூடாது.
ஆ
ஆ, இதை வச்சிருந்து கொஞ்சம் கழிச்சு சாப்பிடும். என்ன வச்சிரும். போய் உட்காரு. ஐயா உங்க வரும், எங்க வாரும்.
ஐயா கூப்பிடுதாரு.
ஐயா.
ஐயா நல்ல வேண்டி உலகத்தை அளந்தவரே உத்தம நாராயணா, நீர் தான் எங்களை காப்பாற்றக்கூடியவர். நாட்டில் எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் நீர் தான் கண்கண்ட தெய்வம். என்ன போல நோய் பிணி யாருக்கும் வரக்கூடாது அப்படின்னு வேண்டிட்டு போறோம். நீர் வேண்டதில்லை ஐயா மனசு மாறணும். நான் வேண்டது பெருசு இல்லை, நீர் வேண்டதுதான் பெருசு. இப்போ தானே ஒரு பாயிண்ட் வச்சிருக்கு. மொத்தமாக வால்யூம்னா இப்போ டாம்ல அமைப்பார் வெடிச்சிடலாம் செய்யும். இப்போ கொஞ்சம் ஆகாரம் கொடுத்தாச்சுல, அவர் நல்லா வேண்டிக்கிடும். சரியா? மறக்க கூடாது ஐயாவே. ஆ போறோம்.
ஆ உட்காருங்க பாருங்க.
நன்றி மறவாதே நான் பெரியதென்று எண்ணாதே. கிட்னி பிரச்சனைக்கு யாரும் வைத்தியம் பண்ண கூடுங்க.
ஏம்மா கிட்னி பிரச்சனைக்கு யார் வைத்தியம் பண்ணுறீங்களா? கிட்னி வாங்க வாங்க, வர்றாலும் வழி விடுங்க, அந்த பக்கம் பாதை விட்டுருங்க.
பையா வாங்க, பையா வாங்க, பையா வாங்க.
வாங்க வாங்க வாங்க, அப்படியே வாங்க.
எந்த ஊரியா? யாருக்கு கிட்னி பிரச்சனை?
அந்த அம்மா வாமா
என்ன சொன்னாங்க டாக்டரு?
கிட்ட வாங்க.
என்னம்மா?
எனக்கு தான் காலெல்லாம் வீங்கிருக்குது, உடம்பு சரியில்லை.
ஆ,
காலெல்லாம் வீங்கிருக்குது, உடம்பு சரியில்லை.
என்ன சொன்னாங்க டாக்டரு?
டாக்டர் சரியாயிரும் அப்படின்னு இருக்காங்க.
ம்
ஆனால் காலெல்லாம் வலிக்குது, நீராக இருக்குது, வயிறும் நீராக இருக்குது, முதுகும் நீராக இருக்குது, நடக்க முடியறதில்ல,
ம் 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 ம்
சுவாசம் முட்டுது.
ம் எந்த ஊரில் பார்த்துக்கிட்டு வைத்தியம்?
இதான் சாமி. நான் இப்போ மெட்ராஸில் பார்த்தேன்.
மெட்ராஸு. அதுக்கு அங்கே போனால் கடல் தான். மெட்ராஸுக்கு அங்கே போனால் ஆ
தமிழ் மருந்து ஆயுர்வேதிக் மருந்து
என்ன வேலை பாக்கிய?
சும்மா தான் வீட்டில் இருக்கேன்.
சும்மா இருந்தா எப்படி காலம் கழிக்க முடியும்?
இங்கே தான் எங்கே போனாலும் நமக்கு ஒரு நோய் வந்து இது பண்ணிடுது, வேலை பார்க்க விடாமல் தடுத்துருது.
ஆ ஆ ஆ
அதான் சாமி
இப்போ ஐயா என்ன செய்யணும்? அதுக்கு
குணப்படுத்தி விடணும்.
குணப்படுத்திட்டா போதுமா?
ஆமாம்,
அப்புறம் இங்கே குணப்படுத்த நாளைக்கு இன்னொரு கோயிலில் போய் கும்பிட்டுட்டு போய் அதான பிரச்சனையே. அது இவர் குணமாக்கி விடுதாரு, நோயை பக்கம் தூர விரட்டி அடிக்காரு, எல்லாமே செய்தாரு. நாளை காலையில் போய் சொல்ல சாமி காலில் விழுந்து சொல்ல மாட்டா காப்பாற்றுன்னு திருப்பியா, அதான பெரிய பிரச்சனையே.
இதுதான் சாமி, சாமி அதுதான், ஐயா அதுதான்.
அதாவது ஐயா காப்பாற்றி கொடுக்காரு அப்படின்னா நமக்கு பின்னாடி வரக்கூடிய மக்கள் கூட ஐயாட்டே போயிடணும். அந்த எண்ணம் வரணும். நம்ம உயிரை காப்பாற்றி கொடுத்தாரு ஐயா, நம்ம குடும்பமே அவருக்கு அடிமை, அந்த நிலைக்கு வரணும்.
ஆனால் மக்கள் இப்படி செய்ய மாட்டாங்க. நம்ம சும்மையா போனோம் கோயிலுக்கு ஐம்பது ரூபா காணிக்க போட்டு போய் பார்த்தோம். மக்கள் சொல்லுது சும்மையா போய் கும்பிட்டோம்னா ஐம்பது ரூபா காணிக்க போட்டோம், சும்மையா சொன்னாரு குரு சாமியார் பண்டாரப்பே அப்படி சொல்லுவாங்க. அப்படி நினைக்க கூடாது. ஒரு உயிரை காப்பாற்றி கொடுக்காரு அப்படின்னா உலகத்துல நாராயணன் நம்ம அப்ப நம்ம தகப்பன், அவரை என்னைக்கு மறக்க கூடாது. சரியா? தள்ளி போறோம்.
தள்ளிப்போ அந்த பக்கம் அப்படி போ.
உமக்கு நோய் தீர்த்தா போதுங்களா? இதை பார்க்க பார்த்துக்கோ. ஓடிப்போ, ஓடி போன, ஓடிப்போ, ராஸ்கல், ஓடி ஓடிப்போ, கையை விடுங்க, ஓடி ஓடு, ஓடி ஓடிப்போ. பெரியா ஓடி, பெரியானே, பெரியா பெரியானே, ஒரே இருக்க முடியா? பெரியாடி ஒரே இருக்க முடியா? சொல்லு. பெரியா பெரியா கூட ஓடே ஓ ஓடு ஓடு.
ஏமா ஏமா அவங்க சொல்றது கேட்கலையா?
சைலண்டில் போட்டு.
இப்ப எப்படிங்க பாருமா. இப்ப எப்படி கேட்டதா சொல்லக்கூடாது,
வந்ததுக்கு அப்புறம் சொல்லணும்.
சொல்ல முடியல. மாற்றம் தெரியுதா? அப்படி இருக்கா? மாற்றம் தெரியுதா?
தெரியுது சாமி, தெரியுது சாமி.
கேட்டதாலும் சொல்லக்கூடாது, தெரியுதா? வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு கூட்டிட்டு வரணையா?
செவ்வாய்க்கிழமை கூப்பிட்டு வந்துடணும்.
முடியும்.
முடிஞ்சிருமா முடிஞ்சிருமா.
இப்போ சாயந்தரமா காலையில் சாயந்தரமா.
காலையிலே வரணும், வெறும் வயிற்றுல.
வெறும் வயிற்றுல வந்தால் மருந்து குடிச்சிக்கலாம் ஐயா.
இப்ப எப்படி சொல்லுமா? கேட்டதுனால சொல்லக்கூடாது,
இது பண்ண முடியல சாமி.
சொல்ல முடியல. ஆ, இந்த குடி மண்ணும் தண்ணி மருந்து. இப்ப எப்படி சொல்லுமா?
இப்போ தெளிச்சல் கொஞ்சம் இருக்குது, தெளிச்சல்
ஆ, அங்க சொல்லு
இந்த இதை சொல்லு, இது சொல்லு, சும்மா அப்படியே சொல்லு சொல்லு.
தெ- தெளிச்சல் இருக்குது எனக்கு.
நீங்கள் வாங்க, நாம வாங்க ஐயா, நீங்கள் நாம வாங்க.
வாங்க. சரியா?
சரி சாமி, சரி
நம்ம எதுவும் வைத்தியம் பண்ண வேண்டாம். ஆ
செவ்வாய்க்கிழமை காலையில் ஒன்றும் சாப்பிடக்கூடாது, வந்துடணும். காலையில் வந்துடணும்.
சரி. செவ்வாய்க்கிழமை காலையில்
ஆ, நீ போய் உட்காரு.
ஆமாம், எதுவும் சாப்பிடக்கூடாது, இங்கே வந்துடணும்.
இது என் பையன் சாமி.
வாங்க மேடத்தை வாங்க.
நீ ஒண்ணும் செய்யாத, உனக்கு உயிருக்கு போய் இப்போதைக்கு போகாது.
சரி சாமி, சரி சாமி.
என்ன?
எனக்கு நடக்க நல்லா இருந்து ஒரு பத்து நாளாக நீங்கள் சொன்ன சொடலமாட சாமி கோயிலுக்கு போயிட்டு சொடலமாட சாமிக்கு கோயிலுக்கு
என்னம்மா
அதான் காப்பாத்தும்.
போயிட்டு வந்தேன். அப்போ எனக்கு கால் அதுக்கப்புறம் நடக்க முடியாமல் ஆயிடுச்சு. அப்புறம் நீர் வச்சு வயிறு முதுகு எல்லாம் நீராகி இங்கேருந்து இங்கே நடக்க முடியாமல் சேர்ல சம்மணம் போட்டு கூட உட்கார முடியல.
அது பிறகு சொல்லுது, ஃபோன் நம்பர் மட்டும் இது உள்ளே வச்சிட வேண்டியதானே?
அதுக்கு முன்னாடி நல்லா இருந்தேன், நடக்க முடியாமல் ஆயிடுச்சு.
அது உள்ள கவர் உள்ள வச்சுருவோம்.
இவருக்கு வந்து உருவம் கிடையாது,
அங்கே நாம வச்சுக்கலாம்.
ஆமாம் சார்,
அருவா கம்பு கிடையாது, கத்தி கம்பு கிடையாது, வல்லியம் கிடையாது. புரியுதா?
புரியுது சாமி.
இவர் தான் காப்பாற்றக்கூடியவர்.
சரி சாமி,
ஆக்களுக்கு இவர் தான், அழிக்கிறவர் தான், கொடுக்கிறவர் தான், எடுக்கிறவர் தான்.
சரி சாமி,
புரிஞ்சுட்டீங்களா? அது நம்ம மத்த சாமியை பார்த்தா பயம் வரும்.
புரிஞ்சுட்டேன் சாமி.
ஏன்னா இப்படி நிக்கி அப்ப பயம் வரத்தானே செய்யும்.
சரி சாமி, நம்புதேன் சாமி.
நம்புதியா? இங்க இருக்க பூரா ஒவ்வொரு நோயில உட்காந்துருக்கு.
சரி சாமி, சரி சாமி,
உனக்கு தெளிவாயிடுதுன்னு பயப்படாத. ஆயில் கட்டி போ.
வாங்க வா ரைட் வாங்க
சரி சாமி. பையன் சாமி என் பேர்.
இப்ப அவர் முன்னதான் நிக்கி.
ஆமாம் சாமி,
அவர் உங்களுக்கு தெரிய போய் தானே கூப்பிட்டுருக்காரு, எங்களெல்லாம் கூப்பிட வச்சுதாரு.
ஆமாம் சாமி. இல்லை சாமி, எனக்கே ஆச்சரியமாக இருக்குது கரெக்டாக வந்து கூப்பிட்டது. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது கரெக்டாக கூப்பிட்டது.
ஆமா, மை போட்டு பார்த்துட்டு கூப்பிடுதோம். அவர் கூப்பிடுதாரு.
சரி சாமி, சரி சாமி.
சரியா? உங்க தெளிவாயிடுது. இன்னும் ஒண்ணும் பயப்படாத, ஆயில் கட்டி போ.
வாங்க வாங்க வாங்க. நாமத்தை வாயில போட்டு உட்காருங்க. எங்கனாலும் ஒரு நிழல்ல உட்காருங்க.
நாராயணர் மனசு தாராளமானார் என்று நகரெல்லாம் பேசலாச்சு. சிவனே சிவனே ஐயா, அறிவு மயக்கத்தினால் அண்ணன் தங்கை முறை மாறும். ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் முடிச்சு பிரிஞ்சிருக்கிறது யார் வாங்க?
ஏம்மா ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணி பிரிஞ்சிருக்கிறது யாரு? வாங்க, அப்படிதான் கணக்கு வரும். ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் முடிச்சு பிரிஞ்சிருக்கலாம்.
ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் முடிச்சு பிரிஞ்சிருக்கவங்க யார் வாங்க?
ஆனாலும் சரி பெண்ணாலும் சரி வாங்க, இல்லை குடும்பத்தில் இருந்தாலும் வாங்க. ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் முடிச்சு பிரிஞ்சிருக்கலாம் வாங்க. அப்படிதான் கணக்கு வரும்.